City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ கேஒய்சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியதைத் தொடர்ந்து கச்சா எண்ணெய் விலை கடந்த ஐந்து மாதங்களில் இல்லாத அளவுக்கு இன்று உயர்ந்துள்ளது. இன்றைய நிலவரப்படி பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பீப்பாய் ஆறாயிரத்தி எழுநூற்று பதினைந்து ரூபாயாக இருந்தது. அதேபோல அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் இடைநிலை கச்சா எண்ணெய் பீப்பாய் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ரூபாய்க்கு உயர்ந்து ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாக உயர்ந்தது. கடந்த ஐந்து மாதங்களில் இல்லாத அளவிற்கு கச்சா எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளது. ஜூன் பதிமூன்று அன்று Israel Iran போர் தொடங்கியதிலிருந்து பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை பதிமூன்று சதவீதம் உயர்ந்துள்ள நிலையில் இடைநிலை கச்சா எண்ணெய் விலை தோராயமாக பத்து சதவீதம் அதிகரித்துள்ளது. அமெரிக்க தாக்குதலுக்கு பதிலடியாக மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து கச்சா எண்ணெய் போக்குவரத்திற்கு முக்கிய பாதையான ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹார்மூஸை மூடுவதாக ஈரான் அறிவித்த நிலையில் வரும் நாட்களில் விலை ஏற்றம் அதிகம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து பேசிய ஸ்பார்டா கமாடிட்டிஸின் மூத்த ஆய்வாளர் ஜூன் கோ, கச்சா எண்ணெய் ஏற்றுமதிக்கு முக்கியமான நீர்வழி பாதையான ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹார்மூஸ் ஒரு மாதம் மூடப்பட்டால் பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு நூற்றி பத்து டாலராக உயரக்கூடும் என எச்சரித்துள்ளார்.